அடியோ சின்ன பொண்ணு, அடியே சீக்கிரம் வாட்டி, நேரம் ஆச்சு.
வந்துட்டேன்க்கா, வந்துட்டேன் வந்துட்டேன். ஏக்கா காலையிலேயே போன் பண்ணி சொன்னீலக்கா 100 நாள் வேலை இன்னைக்கு இருக்குன்னு, எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஓ அப்படியாட்டி, சரி சரி.
என்னக்கா 100 நாள் வேலைக்கு பிரியாவையும் கூட்டிட்டு வரியா?
ஆமாட்டி, எங்க வீட்டுக்காரரு வேலைக்கு போயிருவாரு, புள்ளைகளுக்கு பரீட்சை நடந்துகிட்டு இருக்கு, அதனால ஸ்கூலுக்கு போயிருங்க. என் மாமியார் மட்டும் தானே வீட்டுல கிடக்கு, இவன் மொட்டு மொட்டுன்னு ரூமுக்குள்ளேயே கிடப்பா. என் மாமியார் ஏதாச்சும் நொட்டம் சொல்லிக்கிட்டே தெரியும். அதே நீனு வா 100 நாள் வேலைக்குன்னு கூட்டிட்டு வந்துட்டேன்டி.
ஏக்கா இந்த புள்ள படிச்ச படிப்புக்கும் அழகுக்கும் அறிவுக்கும் 100 நாள் வேலைக்கு போய் கூட்டிட்டு வரவ? வீட்டுல விட்டுட்டு வாக்கா, வெயில் படாம வளர்ந்த புள்ள வெயில்ல பட்டு கருத்து போயிட போகுது.
அடியே நாங்கெல்லாம் கிராமத்துல தாண்டி வளர்ந்தோம், அதெல்லாம் வெயில் ஒண்ணும் செய்யாது.
பரவாயில்ல சின்ன பொண்ணக்கா, வீட்டுல இருந்தாலும் போர் தானே அடிக்குது, அதான் நானும் வந்துட்டேன்.
ஓ அப்படியா பிரியா, சரி சரி.
ஏட்டி சின்ன பொண்ணு, உன்னைய உன் மாமியார் 100 நாள் வேலைக்கு போகலாம் கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சே, நீ எப்படி கிளம்பி வரவ?
ஏக்கா அது கிடக்குக்கா கேளடி, அதுக்கு நான் வீட்டுல இருந்து எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருந்தா அது சந்தோஷமா இருக்கும். என்னைய ஒரு வேலைக்காரி மாதிரி இல்லக்கா அது நடத்திக்கிட்டு இருக்கு. காலையில 6 மணிக்கு சுட சுட காஃபி, 8 மணிக்கு டிஃபனு, 11 மணிக்கு ஜூஸ், 1 மணிக்கு சுட சுட மத்தியான சாப்பாடு, அப்புறம் 4 மணிக்கு காஃபி ஸ்நாக்ஸ், 8 மணிக்கு சாப்பாடு. எப்ப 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 எப்பா அதுக்கு சகலமும் செஞ்சு கொடுத்தா நல்லா தின்னுக்கிட்டு சவுடால பேசிக்கிட்டு இருக்கும். நான் 4 காசு சம்பாரிச்சா அதுக்கு பொறுக்காதுக்கா, மூக்குல வேர்த்துக்கிட்டு வரும். அதனாலதான் வேலைக்கெல்லாம் போகாத வீட்லயே கடன் சொல்லுது. சரி எல்லா வேலையும் முடிச்சுட்டு சத்த கண்ணு அசருவோமேனு ரூமுக்குள்ள போய் படுத்தா என் புருஷன் வந்துருவாரு. எப்ப பார்த்தாலும் படுத்துக்கிட்டே கிடக்கா, ஒரு வேலையும் கிடையாது, தின்னுட்டு தின்னுட்டு தூங்க வேண்டியதுன்னு குறை சொல்ல வேண்டியது. இதனாலதான்க்கா நான் வீட்லயே இருக்கிறதே இல்ல, என்னை வேலைக்காரி மாதிரி அடிமை மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காக்கா. அதே உன் வீட்டுக்கு வந்துருவேன், இல்லைன்னா வசதி அக்கா வீட்டுக்கு வந்துருவேன். நல்ல வேலைக்கு இன்னைக்கு 100 நாள் வேலை இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அங்க காலையில 9 மணிக்கு போனா 4 மணிக்கு வீட்டுக்கு வரலாம், ஜாலியா இருக்கலாம், ஆடலாம் பாடலாம் குதிக்கலாம்.
அடியே வீட்டு வேலை பார்க்க கூடாதுன்னு 100 நாள் வேலைக்கு ஓடியாரவ.
ஆமாக்கா, பார்த்த வேலையே பாத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. எம்பிட்டு பார்த்தாலும் என் மாமியாரு குறதேன்னு சொல்லுது. அதுக்கு அங்க 4 வேலை பார்த்தோமா, ஒரு மரத்தடியில உட்காந்தோமா, புரணி பேசணுமா, காசை வாங்கினோமா, வீட்டுக்கு வந்தோமான்னு இருக்கலாம்.
சின்ன பொண்ணக்கா கவலைப்படாதீங்க, இப்பெல்லாம் டெக்னாலஜி அதிகமா ஆயிருச்சு. துணி துவைக்கிறதுக்கு மிஷினு, பாத்திரம் விளக்குறதுக்கு மிஷினு, சட்னி அரைக்கிறதுக்கு மிஷினு, மாவு அரைக்கிறதுக்கு மிஷினு, இந்த மாதிரி இனிமே சமைக்கிறதுக்கு மிஷின் வந்துரும்க்கா.
என்ன பிரியா சொல்ற, பாத்திரம் விளக்குறதுக்கு மிஷின் இருக்கா?
அட ஆமாக்கா, அதெல்லாம் வந்து பல வருஷங்கள் ஆயிருச்சு. அதே மாதிரி இனிமே சமைக்கிறதுக்கு மிஷின் வந்துரும் பாருங்க. அப்புறம்லாம் உங்க வாழ்க்கை என்ஜாய் தான், ஒரு வேலை பார்க்க வேண்டியதில்ல.
அடக்கடவுளே அடக்கடவுளே, பாத்திரம் விளக்குறதுக்கும் மிஷின் வந்துருச்சா? இனி சமைக்கிறதுக்கும் குழம்பு வைக்கிறதுக்கும் மிஷின் வந்துச்சோ ஒழுசு, நம்மளையெல்லாம் யாரும் மதிக்கவே மாட்டாங்க.
ராணி அக்கா நீ சொன்னதும் சரிதான்க்கா. இம்புட்டு வேலை வத்தே நம்மள மதிக்க மாட்டாங்க. இந்த மிஷினு வந்துச்சுன்னா ஒழுசு, நம்ம எல்லாம் இருக்கிற இடம் தெரியாம போயிருவாங்க்கா.
சின்ன பொண்ணு, மணி வா போவோமா?
ஆ சரிக்கா. மறந்துட்டேன் பத்தியா, போர்வை எடுத்து வைக்கணும்னு நினைச்சேன் மறந்துட்டேன்.
அடியே போர்வை எதுக்குடி?
ஏக்கா மரத்தடியில உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே விழுந்துறோம்க்கா, தலை பூரா மண்ணாயிருதுல. அதான் போர்வை எடுத்துட்டு போய் அங்க விரிச்சு படுத்தா மண்ணெல்லாம் ஆகாதுல, நல்லா தூங்கலாம்.
அடியே அப்படியே பாயும் தலகாணியும் எடுத்துட்டு வா. இவ ஒரு கூறு கெட்டவ. அடியே வாட்டி. இங்க பாருட்டி சின்ன பொண்ணு, நீனும் பிரியாவும் வசந்திய கூட்டிக்கிட்டு அப்படியே போங்க. நான் சரோஜா கவிதை சத்தம் போட்டுட்டு அவங்கள கூட்டிட்டு வாரேன்.
ஆ சரிக்கா.
போற வழியில வேடிக்கை பார்த்துக்கிட்டே போகாதீங்க, இப்ப ஏன் மணி ஆயிருச்சு. நேரத்தோட பொங்கட்டி, இல்லைன்னா சூப்பரண்டு கறி கிளிப்பா.
சரிக்கா சரிக்கா, நாங்க போய்க்கிறோம், நீ போய் சரோஜாக்காவை கூட்டிட்டு வா.
என்ன இந்த சின்ன பொண்ணு அக்காவையே காணா, பொடி நடைய நடந்துகிட்டே இரு, நான் வசந்தி அக்காவை கூட்டிட்டு வரேன்னு சொன்னாங்க. இங்க வேற ஒரு ஆள் நடமாட்டத்தையும் காணா, எனக்கு பயமா இருக்கு. இப்படியே நிப்போம், வரட்டும். ஆஹா, என்ன இனிமையான சிட்டுக்குருவி சவுண்டு. குவர கோயில சேவல பார்த்து படிக்குது பாட்டு, நீ பதில் சொல்லி கேட்டு மாமா மயங்கிடலாமா.
பிரியா பிரியா
ஆ, யார் இது? ஏன் பேரை சொல்லி கூப்பிடுறது? ஓ, ஒருவேளை நம்ம சிவா சாரை நினைச்சுக்கிட்டு இருக்கிறனால கூட அந்த நினைப்பாவே இருக்கலாம்.
பிரியா பிரியா.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. திரும்பியும் அந்த குரல் கேக்குது, நம்ம போயிருவோம்.
Hey Priya.
Siva sir, Siva sir, Siva sir, இனிமே உங்களை நான் பார்க்க முடியாதுன்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன்.
பிரியா அழுகாத பிரியா, அழுகாத பிரியா. நானும் அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் பிரியா, நானும் அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். Thank God, அந்த இறைவன் தான் உன்னைய பார்க்க வச்சிருக்காரு பிரியா, பார்க்க வச்சிருக்காரு.
சார், நீங்க என்னைய மறந்துருப்பீங்கன்னு நினைச்சிருந்தேன்.
பிரியா, அது எப்படி பிரியா உன்னை நான் மறப்பேன்? என் உயிர் போனாதான் உன்னைய மறக்க முடியும் பிரியா. இந்த 2 வாரமா நான் நரக வேதனை தான் அனுபவிச்சுக்கிட்டு இருந்தேன் பிரியா. என் செல்ல கூட எங்க அப்பா புடுங்கி வச்சுட்டா தெரியுமா? அதனாலதான் உனக்கு ஒரு கால் கூட பண்ணி பேச முடியல.
சார், எங்க வீட்லயும் எங்க அக்கா என் செல்ல புடுங்கி வச்சுக்கிட்டாங்க சார். அதான் எந்த தகவலும் உங்ககிட்ட சொல்லவே முடியல.
அழுகாத பிரியா, அழுகாத.
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? எங்க அக்கா என்னைய வலுக்கட்டாயமா பொண்ணு பார்க்கலாம் வர சொல்லிட்டாங்க. நான் செத்துடலான் இருந்தேன்.
பிரியா, என்ன வார்த்தை பேசுற? இங்க பாரு பிரியா, இந்த ஜென்மத்துல என் பொண்டாட்டினா நீ தான் பிரியா. மனமேடையிலேயே போய் உக்காந்துருந்தாலும் சரிதான், உன்னை நான் யாருக்கும் விட்டே கொடுக்க மாட்டேன் பிரியா. கடைசி நிமிஷத்துல வந்தாவது உன் கைய புடிச்சு கல்யாணம் பண்ணிட்டு தான் வருவேன்.
இந்த ஒரு நம்பிக்கையினாலதான் சார் நான் உயிரோடையே இருக்கேன். சரி சார், நீங்க எப்படி இங்கிட்டு?
வீட்டுக்குள்ளேயே எம்புட்டு நேரந்தே இருக்கிறது. என் ஃப்ரெண்ட பார்க்கலான்னு பொடி நடைய நடந்து வந்தேன் பிரியா. அப்பதான் உன்னைய பார்த்தேன்.
சார், நீங்க நடந்து வந்தீங்களா? Car, bike?
என் பிரியாவை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னு சொன்னாங்கல்ல, என் வீட்லயே நான் சாப்பிடுறது இல்ல பிரியா. கார் என்ன, பைக்கு என்ன?
அப்ப நீங்க ஆபீஸ்க்கு போறது இல்லையா சார்?
இல்ல பிரியா, இவ்வளவு நாளா நான் வீட்டுக்குள்ள ரூமுக்குள்ளதான் அடைஞ்சு கிடந்தேன். சரி, என் ஃப்ரெண்டு தான் கூப்பிட்டான், அதான் பொடி நடிகை நடந்து வந்துகிட்டே இருந்தேன். நீ என்ன எங்கிட்டு பிரியா?
நானும் வீட்டுக்குள்ளேயே தான் சார் அடைஞ்சு கிடந்துகிட்டு இருந்தேன். சரியா சாப்பிடல, தூங்கல, உங்களையே நினைச்சு அழுதுகிட்டே இருந்தேன். அக்கா தான் வீட்டுக்குள்ளேயே இருக்கிற, வா 100 நாள் வேலைக்கு போகலாம்னு சொல்லி கூப்பிட்டா சார். எனக்கு பிடிக்கவே இல்லை. இருந்தாலும் வலுக்கட்டாயமா கூப்பிட்டனால சரின்னு சொல்லி வந்தேன் சார். ஆனா வந்த லக்கில் உங்களை நான் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
பிரியா அழுகாத பிரியா, அழுகாத. உனக்காக நான் இருப்பேன். ஆரம்பத்துல இருந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் பிரியா, நான் இருக்கேன் பிரியா, நான் இருக்கேன், அழுகாத.
சார், எங்க அக்கா ரொம்ப பிடிவாதமா இருக்கா சார். இந்த ஜென்மத்துல உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னு தான் நினைக்கிறேன். உங்க அப்பா அவ்வளவு வந்து பேசிட்டு போயிட்டாங்க சார்.
எங்க அப்பாவும் வரட்டு கௌரவம் புடிச்சுதான் திரியிறாங்க. உன் பேச்சை எடுத்தாலே கோவப்படுறாரு பிரியா. ஆனா உன்னை என்னால மறக்கவே முடியாது.
நீ பார்த்த விழிகள், நீ பார்த்த நொடிகள், கேட்டாலும் வருமா கேட்காத நொடிகள்.
இது போதுமா, இதில் அவசரமா, இன்னும் வேண்டுமா, இதில் நிறைந்திடுமா, நம் பார்த்த நாள் நம் வசம் வருமா, உயிர் தாங்குமா, என் விழிகளில் முதல் வழி. பிரியா அழுகாத பிரியா.
அடியே அடியே சின்ன பொண்ணு, அங்க பாருடி. பிரியா பிரியா யாரோட்டே நின்று பேசிக்கிட்டு இருக்காட்டி.
அட ஆமாக்கா, கையெல்லாம் புடிச்சுல பேசிக்கிட்டு இருக்கா.
பிரியா அழுகாத பிரியா, அழுகாத, அதான் நான் வந்துட்டேன்ல.
நானும் அழுகைய கண்ட்ரோல் பண்ணி தான் பாக்குறேன் சார். ஆனா கண்ணுல இருந்து தண்ணி வந்த மேனிக்கே தான் இருக்கு. சார், என்னை கை விட்டுற மாட்டீங்கல்ல? என்னை கல்யாணம் பண்ணிக்கிறீங்கல்ல?
கண்டிப்பா பிரியா, இந்த ஜென்மத்துல நீ தான் எனக்கு பொண்டாட்டி.
ஏட்டி சின்ன பொண்ணு, ஒருவேளை பிரியா விரும்பின பையன் இந்த பையனா தான் இருக்குமோ?
என்னன்னு தெரியலையேக்கா, நம்ம வந்தது கூட தெரியாம என்னமா பேசிக்கிட்டு இருக்குங்க. அக்கா எதையாச்சும் பேசுக்கா, வாயை முடிக்கிட்டு இருக்க.
என்ன திட்டி பேச? பிரியா பிரியா, வாங்க வசந்தி அக்கா, சின்ன பொண்ணக்கா.
நம்ம வந்து அரை மணி நேரத்துக்கு மேல ஆயிருச்சு, இப்பத்தே வாங்க வாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
சிவா சார், இவங்க தான் எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்க.
ஓ அப்படியா? ஹாய், எப்படி இருக்கீங்க?
அது வந்து அது நல்லா தான் இருக்கும் சார். என்னை பொண்ணு பக்கம் வரும்போது நான் ரொம்ப மனம் உடைஞ்சு போயிட்டேன் சார். எதையாச்சும் குடிச்சிட்டு சாகலான்னு இருந்தேன். அப்ப இவங்க ரெண்டு பேரும் தான் எனக்கு தைரியம் கொடுத்தாங்க.
ஓ அப்படியா?
ஏட்டி பிரியா, இவருதான் அவரா?
என்னக்கா எனக்கு ஒண்ணும் புரியலையே. உனக்கு புரியாதுடி. அது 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 இவர் தானே?
Hi, I am Siva. நானும் பிரியாவும் விரும்புறோம். உங்க பேர் என்ன?
இங்க பாருவே, ஆம்பளை டப்புன்னு போட்டு உடைச்சு விட்டாரு. என் பேரு வசந்தி. இந்த நெட்டையா நிக்கிறாள்ல, இவ பேரு சின்ன பொண்ணு.
சின்ன பொண்ணா?
என்ன தம்பி சிரிக்கிறீங்க? பேரு சின்ன பொண்ணு, ஆனா பார்க்க நெடு நெடுன்னு நெடுமரம் மாதிரி இருக்காளேன்னு பார்த்து சிரிக்கிறீங்களா?
அப்படிலாம் இல்லக்கா.
சின்ன பொண்ணக்கா, நான் விரும்புறது இவங்க தான்.
அதே அவர் பட்டுன்னு போட்டு உடச்சு விட்டாரே.
பார்க்க தம்பி நல்ல பள பள பளன்னு அப்படியே ஊத்துக்குழி வெண்ண மாதிரில இருக்கு.
எக்கா, பணக்கார வீட்டு பிள்ளைகளாம் இப்படித்தான்க்கா இருப்பாங்க. கொழுக்கு மொழுக்குன்னு ஏசிலேயே பிறந்து நல்லா பாலும் தேனுமா சாப்பிட்டு இப்படித்தான்க்கா இருப்பாங்க.
ஓ அப்படியா டி? அப்படியே பிரியா, சரி வாட்டி போவோம், மணி ஆகிருச்சு. நம்ம இன்னும் 100 நாள் வேலைக்கு போகாட்டி உங்க அக்கா பயந்துகிட்டு திரும்பி நம்மள தேடிக்கிட்டு வந்துட போகுதுடி.
ஆமா பிரியா, வா போவோம்.
பிரியா, கொஞ்ச நேரம் இருவேன்.
இல்ல சார், எங்க அக்கா என்னை தேடி வந்துருவாங்க.
இத்தனை நாளுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் கூட பேச முடியலையே.
நீங்க முறைப்படி வந்து கல்யாணம் முடிச்சுட்டு நீங்க எம்பிட்டு நேரம் வேணாலும் பேசலாம். ஆனா உங்க அப்பாதே வந்து வீட்டுல வந்து சண்டை ஓட்டுட்டு போயிட்டாங்களே.
என்னக்கா செய்யறது, எங்க அப்பா டக்கு டக்குன்னு முடிவெடுத்து எதை வந்து சத்தம் போட்டு போயிட்டாரு. சரிக்கா, உங்க போன் நம்பர் இருந்தா சொல்லுங்கக்கா. நான் பிரியாட்ட ஏதாச்சும் பேசுறேன்னா உங்ககிட்ட பேசி சொல்ல சொல்றேன்.
என்னது போன் நம்பரா? என்கிட்ட ஏது போன் நம்பரு? என் போனை பூரா என் வீட்டுக்காரதே வச்சிருக்காரு. இந்த அன்னைக்குதே வசந்தி அக்கா, இதுதே எப்பயும் போனை கையிலேயே வச்சிருக்கோம். ஏ வசந்தி அக்கா, போன் நம்பரை சொல்லுக்கா.
ஐயய்யே, இந்த கூறுகட்டவ என்னையெல்லாம் மாட்டி விடுறா. தம்பி அது வந்து அது ப்ளீஸ் வசந்தி அக்கா, உங்க நம்பர் சொல்லுங்க. என்கிட்ட ஏதாச்சும் பேசணும்னா உங்களுக்கு கால் பண்ணுவாங்கல்ல. ம் சரிம்மா. தம்பி நோட் பண்ணிக்கிறங்க.
சரிக்கா, ஏதாச்சும் ஒண்ணுன்னா உங்களுக்கு கால் பண்றேன்.
ஆ சரி.
பிரியா, பயப்படாம இரு பிரியா, உனக்காக நான் இருக்கேன். சரியா, நான் போயிட்டு வரேன்.
ம் சரி சார்.
சரிக்கா, நானும் போயிட்டு வரேன். பிரியாவை பாத்துக்கிறேங்க.
ஆ சரிப்பா.
தம்பி கவலைப்படாம போங்கப்பா, நாங்க இருக்கோம்.
ஆ சரிக்கா, பாய்.
ராணி, என்ன சரோஜாக்கா, நம்மளுக்கு பின்னாடி வேலைக்கு வந்தவர்களெல்லாம் மரத்தடியில உட்கார்ந்துகிட்டு நல்லா கதை விட்டுக்கிட்டு இருக்காளுக. நீ ஏன் ராணி வேகாத வெயில்ல மாங்கு மாங்குன்னு கொட்டிக்கிட்டு கிடக்குறவ? ஏக்கா, எனக்கும் படபடன்னு தான்க்கா வருது. என்ன செய்ய, நம்மளுக்கு பின்னாடி பாருங்க எம்பிட்டு பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அடியே ராணி, அவளுக்கு ஒண்ணு வேலை பார்க்கலட்டி, வேலை பார்க்கற சாக்குல நல்ல பொறணிதையும் பேசிக்கிட்டு இருக்காளுக. வா, அந்த மரத்தடியில போய் உட்காருவான். இருங்க சரோஜாக்கா, இந்த ஒரு சந்து சட்டியை மட்டும் அள்ளி போட்டுட்டு வாரேன். அட வா ராணி, கடமை உணர்ச்சிக்கு அளவு இல்லாம நீ வேலை பார்ப்ப போல இருக்கு. ஏக்கா, என் தங்கச்சி வசந்தி சின்ன பொண்ணு எல்லாரும் வேலைக்கு வந்துட்டாளுகளா? ஆ, அப்படியே வேலைக்கு வந்துட்டாங்க ராணி. அங்கிட்டு வேலை சத்த நேரம் பார்த்துட்டு மரத்தடியிலே உட்கார்ந்துருக்காங்க. ஓ அப்படியாக்கா, சரி சரி. ஆ ராணி, காலையில வேலைக்கு வர அவசரத்துல காலை சாப்பாடு கூட சாப்பிடாம ஓடி அனுப்பிட்டேன். வயிறு வேற கப கப கபன்னு பசிக்குது ராணி. நானும் தாங்க காலையில காப்பி தண்ணி குடிச்சதோட வேலைக்கு வந்தேன். எனக்கும் பசிக்கத்தே செய்யுது. வாங்க போய் சாப்பிடுவோம். ஏட்டி சின்ன பொண்ணு, நாங்க 100 நாள் வேலைக்கு வந்து எம்பிட்டு நேரம் ஆச்சு, நீங்க ஏன்டி இவ்வளவு லேட்டா வாரீங்க?
ஐயையோ, நோட் பண்ணி ராணி அக்கா கேக்குதே. அது ஒண்ணும் இல்ல ராணி அக்கா, இந்த வசந்தி அக்கா கிளம்பி வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு.
அடியே, உனக்கு தேன் காலையிலேயே 100 நாள் வேலை இருக்குன்னு தெரியும்ல, எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு வர வேண்டிதானே. அப்பத்தே வீட்டுக்குள்ளேயே குடஞ்சுக்கிட்டே இருப்பா. எங்க அக்கா வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி கிளவியும் என் புருஷனும் அது வேணும் இது வேணும்னு ஆர்டர் போட்டுக்கிட்டே இருப்பாக்கா. அதே கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. சாப்பிடுவோமா? ஆ சரிக்கா, சாப்பிடுவோம். அடியே சின்ன பொண்ணு, என்ன டீ பழைய கஞ்சியை கொண்டு வந்திருக்கிறவ?
என்னக்கா செய்யறது, நேத்து மீன் குழம்பு வச்சேன்னு ஒரு பானை சோறு வடிச்சு புட்டேன். மீன் குழம்பும் பொரிச்ச மீனும் தீர்ந்து போச்சு. ஆனா இந்த சோறு மட்டும் மிச்சமாயிருச்சுக்கா. கீழே ஊத்துறதுக்கு மனசு வரல. அதே பழைய சோத்துல தண்ணிய ஊத்தி கஞ்சியா கொண்டு வந்திருக்கேன்க்கா.
ஏட்டி சின்ன பொண்ணு, இந்த அடிக்கிற வெயிலுக்கு பழைய கஞ்சி தாண்டி நல்லது. குளு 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 குளுன்னு இருக்கும்.
ஓ அப்படியா? அப்பன்னா இந்தா பழைய கஞ்சியை புடி, ஒன்னுட்டு லெமன் சோத்த குடு, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
அது அது வந்து அது எனக்கு பழைய கஞ்சிலாம் குடிச்சா உடம்புக்கு சேர்த்துக்கிறாதடி, சளி பிடிச்சிரும். நீனே குடி.
ராணி அக்கா, நீ தயிர் சோறாக்கு.
ஆமாண்டி, பிள்ளைகளுக்கு காலையிலேயே ஸ்கூல் இருக்குல்ல, அதே காலையிலேயே தயிர் சோறை கிண்டி வச்சுப்புட்டு வத்தலும் பொரிச்சு வச்சிருக்கேன்டி, கஞ்சிக்கு எடுத்து தொட்டுக்க நல்லா இருக்கும்.
ஆ சரிக்கா. நம்ம குரூப்லயே விதவிதமா வகை வகையா செஞ்சு சாப்பிடுறது இந்த சரோஜாக்கா ஒண்ணுதே.
அடி போடி, எப்ப பார்த்தாலும் என்னையவே கண்ணை வச்சுக்கிட்டு இருப்பா.
ஆமா, என் கண்ணை உங்ககிட்ட கொடுத்துட்டு நான் என்ன குருடியா வத்திரிய முடியும்?
ஆல்ரெடி கண்ணு தெரியாமத்தே அவ கண்ணாடி போட்டுக்கிட்டு இருக்கா. சரோஜாக்கா, நீங்க என்ன குழம்புக்கா வச்சீங்க? நான் எங்க குழம்பு வச்சேன் ராணி, நேத்து வச்ச வெங்காய குழம்புத்தையும் சூடு பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன். கூட இந்த கீரையும் அப்பளத்தையும் பொரிச்சு கொண்டு வந்திருக்கேன். இதுக்கே ஆணு வாய திறக்கிறா. நான் மட்டனும் சிக்கனும் மீனையும் வறுத்து கொண்டு வந்துட்டா எப்ப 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 எப்ப.
சரோஜாக்கா, நீங்க மட்டன் சிக்கன் மீன்லாம் கொண்டு வர மாட்டியேக்கா?
ஏண்டி அப்படி சொல்றவ?
இந்த சரோஜாக்கா எச்சி கையில கூட காக்கா வரட்டாத ஆளு. இதுவா மீனும் கறியும் செய்ய போகுது? இந்த கீரை கூட உங்க தோட்டத்துக்காலில் கிடைச்சிருக்கும், அதே பொறிச்சு கொண்டு வந்திருக்கு. அப்பளம் அது ஓசியா?
ஆமா, ஓசி ஓசில குடுத்து வா இவங்க விளக்கமாத்து கட்ட. விடு சின்ன பொண்ணு, அவகிட்டயே வம்பிழுத்துக்கிட்டு இருக்க. அடியே பிரியா, நீ வேணா லெமன் சோறு சாப்பிடுறியாடி? இல்ல பரவாயில்ல வசந்தி அக்கா, நான் தயிர் சோறே சாப்பிடுறேன். நான் கூட கேட்கத்தான் செஞ்சேன் வசந்தி, நான் வேணா தயிர் சோறு கொண்டு வைக்கிறேன், உனக்கு கடையில 2 புரோட்டா வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னேன். இவனே வேணாம், எனக்கும் தயிர் சோறே தாங்கன்னு அதே ரெண்டு பேருக்கும் கட்டி கொண்டு வந்தேன்.
வசந்தி அக்கா, எனக்கு லெமன் சோறு சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு, ரெண்டு வாய் கூட.
அட போட்டி, என் புருஷன் புள்ளிக தின்னது போக மிச்ச மீதியை நானே வலிச்சு கொண்டு வந்திருக்கேன். லெமன் சோறுல பங்கு கேட்கறாளே இவ. இவளுக்கு இதே பொழப்பாதான் தெரியுவா. கொண்டு வந்த சாப்பாடை ஒழுங்கா திங்க வேண்டிதானே, அதை விட்டு விட்டு அதை தா இதை தான் கேட்டுக்கிட்டு இருக்கா.
போய் சரோஜாக்கா, நான் என்ன உங்க வீட்டு சாப்பாடை தாங்கன்னு நான் கேட்டேன், இப்படி மூக்கு மேல கோவப்படுறீங்க?
தாத்தா, நீ கேட்டாலே நான் கொடுக்க மாட்டேன்.
அதான் தெரிஞ்ச விஷயமே, அதான் நான் உங்ககிட்ட எதுவுமே நான் கேட்க மாட்டேன்.
அடியே சின்ன பொண்ணு சாப்பிடுடி, சாப்பிட வந்த இலக்குல தொண தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருப்பா. சாப்பிடுங்க டக்குன்னு. ஆமாண்டி சின்ன பொண்ணு, சூப்பரண்டு கறி வேற வார டைம் ஆயிருச்சு. நம்ம வாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு சவுடால சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா வந்து கிளிப்பாட்டி.
ஆ சரிக்கா சரிக்கா, சாப்பிட்டுட்டு போவோம்.
ஏ எப்பா, இந்த தலைவலி பாடா படுத்திக்கிட்டு இருக்கு. சுருக்கு சுருக்கு சுருக்குன்னு குத்திக்கிட்டே இருக்கு. நிம்மதியா உட்கார கூட முடியல. ஐயோ கழுத்துலாம் வலிக்குதே. என்னம்மா ராதிகா, ஏன் சோகமா இருக்க? அது ஒண்ணு இல்லம்மா, காலையில எந்திரிச்சதுல இருந்து ஒரே தலைவலியா இருக்கு. ஆமா, எந்த நேரம் பார்த்தாலும் செல்லையே தேய்ச்சிக்கிட்டு இருந்தா தலைவலி வராம என்ன செய்யும்? ஆமா, இந்த வீட்ல நான் மட்டும் செல்ல நோண்டிக்கிட்டு இருக்கேன், மித்த பேர்லாம் செல்லையே பார்க்க மாட்டாங்க பாரு. உனக்கு எப்ப பார்த்தாலும் என்னை கிழிக்கிறதே வேலையா போச்சுமா, போ அங்கிட்டு. ஆமா, நல்லது சொன்னாலே உனக்கு பிடிக்காதே. தலைவலி தைலமா போட்டு தேய்ச்சியா என்ன? தேய்ச்சேம்மா, ஆனாலும் இந்த தலைவலி விடவே மாட்டேங்குது. அம்மா எனக்கு ஸ்ட்ராங்கா ஒரு சுக்குமல்லி காப்பி போட்டு தரியா? சரி மக்களே, சுக்குமல்லி காப்பி போட்டுட்டே வச்சிருக்கு, போய் சூடு பண்ணி எடுத்துட்டு வரேன். அம்மா அம்மா தான், நான் கேட்ட உடனேயே போய் கொண்டு வரேன்னு சொல்றீங்க. அம்மா எனக்கு ஏற்கனவே தலைவலிச்சது உனக்கு தெரியுமாம்மா? அதான் ஆல்ரெடி போட்டு வச்சிருக்கியா? போட்டு வைக்கிறாங்க. பெத்த தாய்க்கு தவச்ச வாய்க்கு கூட தண்ணி அள்ளி கொடுக்க மாட்டா, உனக்கு போட்டு முக்கியமா வைக்கிறாங்க. என் மருமக காலையில இருந்து தொண்டை கரகரப்பா இருக்கு, சுக்குமல்லி காப்பி போட்டு தாங்கட்டேன்னு கேட்டா, அதான் அவளுக்கு பக்குவமா சுக்கு மிளகு திப்பிலி எல்லாம் போட்டு கசாயம் மாதிரி காய்ச்சி வச்சு அவளுக்கு கொடுத்துட்டு கொஞ்சோண்டு இருக்கு, உனக்கு வேணுமா என்ன? அதான பார்த்தேன், பெத்த மக மேல அம்புட்டு பாசம் வந்துருச்சான்னு பார்த்தேன். நீ எப்பயும் மருமக மருமகன் தானே தலையில தூக்கி வச்சு ஆடுற, பெத்த மகளை பாசமா பாக்குறியா நீ? ஏட்டி, அதுக்கு தகுந்தாப்புல நீ நடக்கணும் முடி. எந்த நேரம் பார்த்தாலும் உட்காந்துக்கிட்டு அது வேணும் இது வேணும் சவுடால கேட்டா வந்துருமா? கூட மாட வேலை பார்க்கணும், உன் மேலையும் அக்கறை வரும். எங்க வீட்ல என் மருமகவே அம்புட்டு வேலை இழுத்து போட்டு பாக்குறா. நான் கூட மாட உதவி செய்யறேன்னு சொன்னாலும் வேணாத்தே நானே பாத்துக்கிறேன்னு சொல்றா. அவளுக்காக ஒரு சுக்குமல்லி காப்பி போட்டதுக்கு என்ன வரத்து வர? இப்ப என்ன டீ, சுக்குமல்லி காப்பி வேணுமா வேணாமா? போ போ, போய் கொண்டு வா. கீழே ஊத்துறத என் வாயிலையாவது ஊத்துறேன். திமிரு புடிச்சவா. எங்க அம்மா வர வர ரொம்ப ஓவரா தான் போய்கிட்டு இருக்காங்க. மருமகளை அப்படி பாசமால பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வீட்லயும் பெத்த மகளை தான் கொண்டாடுவாங்க. ஆனா இந்த வீட்ல தான் தலைகீழா இருக்கு. பெத்த மகளை கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனா மருமகளை மட்டும் தாங்கு தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. இதுக்கு என் மாமியாரு எம்புட்டோ தேவையில்லையே. என் வீட்டுல எல்லா வேலையும் பாத்துருவாங்க. காப்பிய போட்டு வச்சிருவாங்க, டிஃபன் பண்ணி வச்சிருவாங்க, சமையல் பண்ணி வச்சிருவாங்க, எல்லா வேலையும் முடிச்சிருவாங்க. நான் போய் போட்டு சாப்பிடுறது மட்டும்தான். இனிமே இங்க இருக்க முடியாதுமா. எங்க வீட்டுக்காருக்கு ஒரு போனை போட்டு வந்து என்னை கூட்டிட்டு போக சொல்லணும். இங்க வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு உடம்ப தேத்திட்டு போலான்னு பார்த்தா இங்கேயும் எங்க அம்மா என்னை வேலை பார்க்க சொல்றாங்க. இந்த மாமியாரும் இந்த மருமகளும் எத்தனை காலத்துக்கு தான் இப்படி ஒற்றுமையா இருக்க போறாங்கன்னு நானும் பார்க்கத்தானே போறேன். ராதிகா, சுக்கு காபி சூடா குடி. ஆஹா, இந்த தலைவலிக்கு எதமா இருக்கே. அம்மா, அன்னைக்கு நான் சுக்குமல்லி காப்பி கேட்டேன், பா நெடுந்தண்ணியா போட்டு கொடுத்தா உன் மருமகளுக்கும் சொல்லவும் சுக்கு மிளகு திப்புளிலாம் போட்டு மணக்க மணக்க போட்டு கொடுத்துருக்க. பாட்டி, அன்னைக்கு வீட்ல ஒண்ணும் இல்ல, அதே கடையில வாங்கி சுக்குமல்லி காப்பி உனக்கு போட்டு கொடுத்தேன், அதான் அப்படி இருந்துச்சு. அம்மா, சாப்பிடுற விஷயத்துல கூட மருமகளையும் மகளையும் தனித்தனியா பிரிச்சு பார்க்க ஆரம்பிச்சிட்டீல. அப்படிலாம் இல்லட்டி, நீ ஏதாச்சும் நினைச்சுக்கிட்டு இருக்காத. நான் ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். சரிம்மா, எங்கம்மா காலையில இருந்து உன் மருமகளையே வீட்ல ஆளை காணல? அடி, அது வந்து எங்கேயாவது வெளியில போயிருப்பாட்டி. என்னது வெளியில போயிருக்காங்களா? எங்க மார்க்கெட்டுக்கா, காய்கறி கடைக்கா, பால் கடைக்கா, இல்ல பக்கத்து வீட்டு ராணி அக்கா வீட்டுக்கா? இப்பெல்லாம் அண்ணி என்னைய மதிக்கிறதே கிடையாது. எங்க போனாலும் முன்னாடி எல்லாம் சொல்லிட்டு போவாங்க, ஆனா இப்ப சொல்றதே கிடையாது. அவங்க இஷ்டத்துக்கு போறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு வராங்க, எல்லாம் ஒன்னாலதாம்மா. அடியே, அவ ஒண்ணு காய்கறி கடைக்கும் போகல, மார்க்கெட்டுக்கும் போகலட்டி, பக்கத்துல இருக்கிற ராணி வீட்டுக்கு தான் போயிருப்பா. 24 மணி நேரமும் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குறாள்ல, காலார நடந்துட்டு வரேன்டேன்னு என்கிட்ட சொல்லிட்டு போனா. அண்ணி ஆல் இந்தியா ரேடியோ வேலைய ஆரம்பிச்சிட்டாங்களா? என் மாமியாரு என்னைய பக்கத்து வீட்டுல கூட அனுப்ப மாட்டாங்க. ஆனா நீ உன் மருமகளை நல்ல பாடு பேச பக்கத்து வீட்டுக்குலாம் அனுப்புறியம்மா. எப்ப பார்த்தாலும் என் மருமகளை குறை சொல்லிக்கிட்டே இருக்கியேடி, ஏன்டி இப்படி பண்ற? அவ என்ன வேலையை முடிக்காமலா போனா? எல்லா வேலையும் முடிச்சு வச்சுக்கிட்டேன் என்கிட்ட சொல்லிட்டு போனா, என்னமோ இந்த வார்த்தை வரவ. ஓஹோ, மருமகளை சொன்னா உங்களுக்கு கோபம் வருதா? இங்க பாருட்டி ராதிகா, சுக்குமல்லி காப்பி கேட்டா சுட சுட போட்டு கொடுத்தாச்சு. நல்லா குடிச்சிட்டு போய் ரூமுக்குள்ள விழுந்து தூங்கு. பாவம் தலைவலியில அலறி துடிச்சுக்கிட்டு இருக்கான்னு பார்த்தா தலைவலியோட என்ன பேச்சு பேசுற? இங்க பாருமா, எனக்கு ஒண்ணும் அண்ணி மேல போறாமையெல்லாம் கிடையாது. வெயில் கொஞ்சம் அதிகமா இருக்கே, வீட்லயே இருக்க வேண்டியதானேன்னு நான் கேக்குறேன். தாத்தா தாத்தா அப்படி அண்ணி மேல பாசம் பொத்துக்கிட்டே ஊத்துது. அட போட்டி, அவ வெளியில போயிட்டு வந்தாலே அவளை புடிச்சு உட்கார வச்சுட்டு ராணி அக்கா வீட்டுல என்ன பாடு பேசுனீங்க, வசந்தி அக்கா வீட்டுல என்ன நடந்துச்சு, அப்படி இப்படின்னு ஊர்க்கதையை பூரா உப்பு இல்லாம கேட்டு வாங்கிக்கிறவ. அது வந்து அது நம்ம தெரு கதையை நம்ம தானே கேட்டு தெரிஞ்சுக்கிறணும். இப்படியே வீட்டுக்குள்ள இருக்க முடியுமா? அதுக்கு தான் அன்னிக்காரி நாலு இடத்துல போய் என்னென்ன விஷயம் ஏதேது விஷயம்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு போயிருக்கா. முனியம்மா, முனியம்மா, என்னது வெள்ளத்தாயி குரல் மாதிரி கேக்குது? என்ன வெள்ளத்தாயி? எம்பிட்டு நேரந்தே வீட்டுக்குள்ளேயே இருப்ப, வெளியில வா, இப்படி காத்தாட மரத்தடியில உட்கார்ந்து பேசுவான். இந்த வாரம் வெள்ளத்தாயி மரத்தடியில உட்காரு, இந்த வாரம் தரையில முறுக்கு கிறுக்கு இருந்தா எடுத்துட்டு வா, கடிச்சுக்கிட்டே பேசுவான்.
கொண்டு வாரேன். இங்க பாரு டி, வெள்ளத்தாயி கூப்பிடுறா, நான் போய் பாடு பேச போறேன். நீ உட்கார்ந்து டிவி பாப்பியோ இல்ல செல்ல தேப்பியோ, இல்லைனா ரூமுக்குள்ள விழுந்து படுத்து தூங்குவியோ, போய் உன் வேலையை போய் பாரு. எங்க அண்ணி வீட்ல இருந்தா எல்லாத்தையும் ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிடலாம்னு நினைச்சேன். எங்க அண்ணி பாடு பேச போயிட்டாங்க. எங்க அம்மாவும் அவங்க ஃப்ரெண்டு கூப்பிட்டாங்கன்னு வெளியில போறாங்க. நான் மட்டும் மொட்டு மொட்டுன்னு இப்படி உட்கார்ந்துகிட்டு இருக்கணுமா? நானும் வசந்தி அக்கா வீட்டுக்கு போய் பாடு பேச போறேன். நான் மட்டும் இழுச்சவாயா? நான் மட்டும் இந்த நாலு சவத்துக்குள்ள இருக்கணுமா? இந்தா கிளம்புறேன்.